வருங்கால அரசு அதிகாரிகளுக்கு வணக்கம். 9/6/2024 அன்று நடைபெற்ற TNPSC Group 4 தேர்வின் தமிழ் 100 வினாக்களுக்கான விடையினையும் விளக்கத்தினையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். முதல் கேள்வி, வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. அதாவது வினைமுற்று என்றால் அந்த செயல் வந்து முடிஞ்சிருக்கணும். ஸோ அப்ப ஆன்சர் ஆப்ஷன் ஏ வந்தாள். இப்ப இந்த வந்த என்பது பெயரெச்சம், வந்து என்பது வினையெச்சம், வந்தவர் வினையாளனின் பெயர். இரண்டாவது கேள்வி, ராமன் வந்தான் எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ராமன் வந்தான், இதுல எழுவாய் பயனிலை மட்டும் இருக்குது. ஸோ இது எழுவாய் தொடர், ஆப்ஷன் பி எழுவாய் தொடர் ஆன்சர். ஓர் அடியில் முதல் 3 4ஆம் சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது டேஸ் எதுகைன்னு கேட்டிருக்கிறாங்க. இதற்கு 1 3 4, இந்த 1 3 4ஆம் சீர் வந்து ஒன்றி வந்துச்சுன்னா அது மேற்கதுவாய் எதுகைன்னு சொல்லுவாங்க. அதே போல 1 2 4 ஒன்றி வந்துச்சுன்னா அது கீழ்கதுவாய் எதுகைன்னு சொல்லுவாங்க. இங்க 1 முதல், அதாவது முதல்னா 1 3 4, இந்த 1 3 4 சீர்கள் வந்து ஒன்றி அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி தொடுப்பது வந்து மேற்கதுவாய் எதுகை. ஸோ ஆப்ஷன் டி மேற்கதுவாய் எதுகை. நான்காவது கேள்வி, இச்சொல்லின் பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. இச்சொல்லின் பொருள் இது வந்து முல்லைப்பாட்டுல இருக்கக்கூடிய ஒரு வார்த்தை. நனந்தலை உலகம். நனந்தலை உலகம் அப்படின்னா அகன்ற உலகம். இது வந்து முல்லைப்பாட்டுல 10th வரும். இது இதனுடைய பொருள் வந்து அகன்ற உலகம், ஆப்ஷன் ஏ. பழமொழியினை நிறைவு செய்கன்னு கொடுத்திருக்காங்க. மரத்தை இலை காக்கும், இது வந்து திருமந்திரத்துல வரக்கூடிய ஒரு பாடல். மரத்தை இலை காக்கும், மானத்தை பணம் காக்கும் என்பது விடை. So option C answer. மோனை சொல்லை கண்டறி. மோனை சொல் என்பது முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை சொல். இங்கு இருப்பது நந்தவனம் கண் திறந்து நற்றமிழ் பூ எடுத்து பண்ணோடு பாட்டிசைத்து பார்ப்போற்ற வந்தாயோ என்ற பாடலை கொடுத்திருக்கிறாங்க. இதுல நந்தவனமும் நற்றமிழும் முதல் எழுத்து ஒன்றி வருகிறது. சோ நந்தவனம் நற்றமிழ், option B is the answer. அடுத்த கேள்வி, பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல், அதாவது நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போனா சிதறி ஓடி போயிடும். அதாவது ஒன்னோடு ஒன்று ஒற்றுமையே இருக்காது, சிதறி போயிடும். அதனுடைய பொருள் வந்து ஒற்றுமையின்மையை குறிக்கும், ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி, விடைக்கேற்ற வினா அமைக்க. மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர். அப்ப இந்த இடத்துல வந்து சிறந்தவன் கேக்குறாங்க. அப்ப யார் என்ற கேள்வி நமக்கு வரும். அதாவது மீனாட்சி சுந்தரனார் தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் அப்படின்னா ஒரு நபரை குறிப்பதற்காக வந்திருக்குது. சோ யார் என்ற பொருள்ல அந்த வினா அமைஞ்சிருக்கும். சோ தலபுராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? Option D is the right answer.
அடுத்த கேள்வி 9, செந்தமிழ் இலக்கண குறிப்பு. இது சாதாரண கேள்விதான். செம்மை கூட்டல் தமிழ் மை விகுதி வருது, அதனால இது வந்து பண்பு தொகை. So answer C. 10, காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலின் தமிழ் நூலாக அமைந்தது. காவிய தரிசனம் என்னும் வடமொழி நூலினுடைய தமிழ் நூலாக அமைந்தது வந்து தண்டி அலங்காரம். இது வந்து 12ஆம் வகுப்புல இருக்கு, பார்த்துக்கோங்க. Option B. அடுத்த கேள்வி 11, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இது வந்து திருக்குறள் இருக்கக்கூடிய ஒரு வரி. இதுல பி ஆப்ஷன் தான் ரைட். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். அதாவது திருக்குறள் இருக்கக்கூடிய இரண்டாவது வரியை அப்படி கொடுத்திருக்காங்க, இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். அடுத்த கேள்வி, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக. இல்லத்தின் அருகே புதிதாய் கூரை போட்டனர். அதாவது கூரை போட்டனர் வராது, கூரை வேய்ந்தனர், கூரை வேய்ந்தனர். So option A. பொருந்தா சொல்லை கண்டறிக. இதுல வந்து தவறா இருக்கிறத கேட்டிருக்கிறாங்க. செப்பலோசை, துள்ளலோசை, அகவலோசை, ஓங்கலோசைன்னு கொடுத்திருக்காங்க. செப்பலோசை என்பது வெம்பா, துள்ளலோசை கலிப்பாவை குறிக்கும், அகவலோசை என்பது ஆசிரியப்பா குறிக்கும். இங்க ஓங்கலோசை என்பது தவறானது. So answer D. எதிர்ச்சொல் அறிக. இது வந்து சாதாரணமாக யார் இருந்தாலையும் சொல்லலாம். ஊக்கம், ஊக்கம்னா சோர்வு, ஊக்கத்தினுடைய எதிர்ச்சொல் சோர்வு. 15வது கேள்வி, நீள் உழைப்பு என்பதை பிரித்து எழுதுக. நீள் உழைப்பு, இதுல சி வருமா அல்லது டி வருமான்றது நமக்கு சந்தேகமா இருக்கும். ஆனா டி தான் ஆன்சரு. ஏன்னா உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அந்த குறள் படி நீள், அந்த இலக்கண குறிப்பு படி நீள் கூட்டல் உழைப்பு வந்து நீள் உழைப்பாக மாறும். So option D is the right answer. அடுத்த கேள்வி, படமாட கோயில் பகவர்க்கு ஒன்று ஈயில் நடமாட கோயில் நம்பர்க்கு அங்கு ஆக, நடமாட கோயில் நம்பருக்கு ஒன்று ஈயில் படமாட கோயில் பகவர்க்கு ஆ அது ஆமே. இப்பாடலில் பயின்று வந்துள்ள மோனை வந்து, அதாவது 1 3னா பொழிப்பு, 1 2 1 வந்துச்சுன்னா இணைவு, 1 4 1 வந்துச்சுன்னா உருவம், 1 2 3னா கூளை. அப்ப இதுல வந்து ஒன்றி வந்திருக்கிறது படமாட பக கோயில் பகவர்க்கு ஒன்று, இதில் 1 2 3 ஒன்றி வருது. அப்ப இது 1 2 ஒன்றி வருதுனால இது பொழிப்பு மோனை. Option C.
17வது கேள்வி, எவ்வகை வாக்கியம் என அறிக. பூக்களை பறிக்காதீர், பூக்களை பறிக்காதீர்னு சொல்லிட்டு கட்டளை இடுறாங்க. ஸோ இது கட்டளை வாக்கியம். ஆப்ஷன் பி கட்டளை வாக்கியம். இமில் இசை இலக்கண குறிப்பு தருக அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுல இமில், இமில் என்றால் ஒளி. இதனுடைய பொருள் தெரிஞ்சாவே இது என்ன, இது என்ன பண்பு தொகையா வினை தொகையான்றதை நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அப்ப இமில் இசை என்பது இமில் குட்டல் இசைன்னு நம்ம பிரிக்கலாம். இமில் என்பது ஒளியின் நம்ம பொருள் அது. ஸோ ஒளி, ஒலிக்கின்ற இசை, ஒலிக்கும் இசை, ஒலித்த இசை. அப்போ இது வினைத்தொகையை குறிக்கும். ஸோ ஆப்ஷன் பி வினைத்தொகை. மல்லிகை சூடினால், இது வந்து சாதாரணமாக எல்லாருக்குமே தெரியும், இது பொருளாகு பெயர். மல்லிகை சூடினால் பொருளாகு பெயர். அடுத்த கேள்வி 20வது கேள்வி, பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள். இது வந்து திருக்குறளில் வரக்கூடிய ஒன்று. பயனில்லாத களர் நிலத்திற்கு ஒப்பானவர்கள் வந்து கல்லாதவர்களை வந்து குறிப்பிடுவார் வள்ளுவர். திருக்குறளில் வழியில் துன்பப்படுபவர்கள் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதில் நாவை, அதாவது நாவை அடக்காதவர்கள், யாகாவாராயினும் சோகாப்பர் சொல்லிழுக்கப்பட்டு அன்றது போல நாவை காக்காதவர் தான் திருக்குறள் வழியை வந்து துன்பப்படுபவர்கள். இந்த தீயினால் சுட்ட புண் உள்ளாறு மாறாதே நாவினால் சுட்ட புண், அது வந்து ஒன்று கனி இருப்ப ஒன்று இருக்கும்போது இன்னொன்று ஏன் பயன்படுத்துறன்றதுக்கு பொருள் இது. ஸோ இதற்கு வந்து ஆப்ஷன் வந்து டி, நாவை காக்காதவர் தான் பொருள் இது. நச்சுப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரம் பழுத்தற்று. இக்குறளில் இடம்பெற்றுள்ள அணி என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது தற்று அற்று, இது முடிஞ்சாவே இது அற்றுனா போல அப்படின்னு பொருள். ஸோ அப்போ இதனுடைய இந்த குறளில் இடம்பெற்றுள்ள அணி வந்து உவமை அணி, ஆப்ஷன் ஏ. கீழ்கண்டவற்றுள் ஔவையார் இயற்றிய நூல் எதுன்னு கேட்டிருக்கிறாங்க. ஔவையார் இயற்றிய நூல் வந்து இந்த வெற்றி வேற்கைனா நறுந்தொகை, அதுவும் இல்லை. அருங்கலச்செப்பு, நன்னெறி, இது மூணுமே பார்த்தோன்னா ஔவையார் இயற்றிய நூல் இல்லை. இந்த ஞானக்குறள் என்பது மட்டுமே ஔவையார் இயற்றிய நூல், ஆப்ஷன் டி. கரை பொறு, கரை பொறுனா கரையை மோதிய அப்படின்னு பொருள். கரை பொறுனா கரையை மோதிய. இதனுடைய இலக்கண குறிப்பு ஐ, ஐ விகுதி வந்திருக்குது. ஐ ஐ வந்துச்சுன்னா இரண்டாம் வேற்றுமை உறுப்பு. இது வந்து ராவண காவியத்தில் வரக்கூடிய ஒரு வார்த்தை, கரையை மோதிய, கரை பொறு, கரையை மோதியன்ற பொருள். புறநானூற்றின் சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர். சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர்னா திரு ஜியு போப். முழு பாடல்கள்னா எல்கார்டு, ஜார்ஜ் எல்ஹார்டு. அது பின்னாடி கேட்டிருக்கிறாங்க அதே கொஷின். வளவன் ஏவா வானூர்தி, வளவன் ஏவா வானூர்தி எனும் பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் வந்து இது புறநானூறு. அடுத்த கேள்வி, புறநானூறு இந்நூலை the 400 songs of war and wisdom and anthology of poems from classical Tamil the Purananuru எனும் தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் டி ஜார்ஜ் எலார்ட். அதாவது சில பாடல்களை மொழிபெயர்த்தவர்னு கேட்டாங்கன்னா திரு ஜி போப்பு. எல்லா பாடலையும் மொழிபெயர்த்துன்னு பார்த்தோன்னா ஜார்ஜ் எலார்ட். இதுதான் ஆன்சர், ஆப்ஷன் டி. அடுத்த கேள்வி, கிறிஸ்துவின் வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னு கேட்டிருக்காங்க. இது வந்து ராவண காவியத்தில் இருக்கக்கூடிய ஒன்று, யோவான், ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, தேம்பாவணியினுடைய பாட்டுடை தலைவன் சூசையப்பர் வளன், டி, ஆப்ஷன் டி. முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்புடைய நாடு எதுன்னு கேட்டிருக்காங்க. போர்க்கள சிறப்பு, ஏற்கள சிறப்பு, இது எல்லாம் சொல்றது வந்து சோழ நாடு. பாருங்க, சோழ நாடு சேர நாடு பக்கம் பக்கம் வச்சுங்கிறாங்க. அது ஆப்ஷன் குறிக்கும் போது கரெக்டாக குறிக்கணும். So option D.
சேரி மொழியார் செவ்விதற் கிளந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றி புலனென மொழி புலனுணர்ந்தோரே. தொல்காப்பியத்தின் இவ்வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் என்னன்னா இது பள்ளு இலக்கியம். இது பள்ளு இலக்கியத்தை குறிக்கும். Option D. சந்து இலக்கியம் அல்லது வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. Option B. சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? சங்க இலக்கியங்களில் கரகாட்டம் என்பது குடக்கூத்து என்று அழைக்கப்படும். Option A. யோக சமாதி உகந்தவர் சித்தரே. யோக சமாதி உகந்தவர் சித்தரே என்று கூறியவர் வந்து திருமூலர். வெட்டவெளியை கடவுளாக வழிபடுபவர் கடுவெளி சித்தர். Option D. இது வந்து 6th old புக்கில் இருக்கு, பழைய புத்தகத்தில் இது இருக்கு. புலமையை பெருங்கடல் என அழைக்க பெற்றவர். புலமையை பெருங்கடல் என அழைக்க பெற்றவர் யார்? இதுக்கு வந்து உவே சாமிநாதர். காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சினை மொழிபெயர்த்தவர். இதில் ஸ்டாண்டர்ட் கொஸ்டின், ரிப்பீட்டடாக கேட்கக்கூடிய கொஸ்டின். ஆன்சர் திருவி கல்யாண சுந்தரனார். Option C. Tamil வடமொழியின் மகள் என்று அது தனி குடும்பத்திற்கு உரிய மொழி, சமஸ்கிருத கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என கூறியவர் Caldwell. Option C. Dada Saheb Phalke விருது முதன் முதலில் தொடங்கப்பட்ட ஆண்டு. இது பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸில் வரக்கூடிய கொஸ்டின் இருந்தாலும் தமிழில் கேட்டிருக்கிறாங்க. இதனுடைய விடை வந்து ஆப்ஷன் பி 1969 தான் தாதா சாஹிப் பால்கே விருது சினிமாவில் உயர்ந்த விருதாக வழங்கப்படுகிறது. நாடகக்கலையை மீட்டெடுப்பதே தமது குறிக்கோள் என கூறியவர் வந்து நா முத்துசாமி. Option B. அடுத்த கேள்வி, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்று புகழக்குரியது. இது வந்து ஆசியாவிலேயே மிக பழமையானது வந்து டி ஆப்ஷன் தஞ்சை சரஸ்வதி மகால் நூலகம். இதுதான் பழமையானது. இந்தியாவினுடைய முதல் பொது நூலகம்னு கேட்டாங்கன்னா திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய நடுவ நூலகம். இதுவும் ஒரு கொஸ்டினை கேட்டிருக்கிறாங்க, பின்னாடி இருக்கு, பார்க்கலாம் அதையும். மஞ்சட்காமாலைக்கு எளிய மருந்தாக இன்றும் பயன்பட்டு வரும் செடி வந்து கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி, இவை மூன்றும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா கீழ்காய் நெல்லி, கீழா நெல்லி, கீழ்வாய் நெல்லி, இது மூன்றுமே பார்த்தீங்கன்னா கீழா நெல்லியை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. அப்போ ஆப்ஷன் டி இவை மூன்றும் தான் சரி. உப்பள தொழிலாளர் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் புதினம் வந்து கரிப்பு மணிகள். கரிப்பு மணிகள். உப்பள தொழிலாளர்கள், உப்பள தொழிலாளர்கள்னா உப்பு வந்து கரிக்கும் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ உப்பள தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை குறிக்கும் நூல் வந்து கரிப்பு மணிகள். இந்த அலைவாய்க்கரையில்ன்ற நூல் வந்து மீனவர்களுடைய வாழ்க்கையை பற்றி கூறக்கூடிய ஒரு நூல். இங்கே கேட்டிருக்கிறது உப்பள தொழிலாளர். உப்பள தொழிலாளர்னா கரிப்பு மணிகள். Option B.
தினத்தந்தி நாளிதழில் பணியாற்றிய தமிழ் படைப்பாளர் வந்து பா சிங்காரம், ஆப்ஷன் பி. முத்துராமலிங்க தேவரை தேசியம் காத்த செம்மல் என்று பாராட்டியவர் வந்து திருவி கல்யாண சுந்தரனார், ஆப்ஷன் பி. இப்போ திருவிக்காவை பற்றி 2 கேள்வி கேட்டிருக்கிறாங்க. உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர், அதுக்கு பெயர் வந்து செய்தி படம். இது வந்து இதே வார்த்தை அப்படியே பழைய புத்தகத்தில் திரைப்படக்கலைன்னு சொல்லிட்டு ஒரு பாடத்தில் கொடுத்துருக்குறாங்க. அடுத்த கேள்வி 47. தமிழ் மொழியில் நவீன கதை இலக்கியத்தின் தொடக்கத்திலேயே செழுமைப்படுத்தியவர் வந்து புதுமை பித்தன், ஆப்ஷன் டி. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் வந்து நா முத்துசாமி. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ நா முத்துசாமி. காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்ள காரணமாக அமைந்த நூல் வந்து சிரவண பிதுர்பத்தி, ஆப்ஷன் டி. இந்த ஹரிச்சந்திர நாடகம் வந்து அவர் வந்து உண்மையே பேச, அதாவது சத்தியத்தை பேசுறதுக்கு வழிகோலிய நாடகம் வந்து ஹரிச்சந்திர நாடகம். இங்கே கேட்டிருக்கிறது காந்தியடிகள் பெற்றோரிடம், இது வந்து பழைய புத்தகத்தில் இருக்குது, ஆப்ஷன் டி. பொறுத்துக. அலெக்சாண்டர் பெயின் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து பார்த்தோன்னா அலெக்சாண்டர் பெயின் வந்து குறியீடுகளை மின்னாற்றலுடன் அச்சிடுதல், ஏ. ஆங் மாக்னஸ் வி வந்து கணினி மூலம் தொலைநகல் எடுக்கும் இயந்திரம். ஜான் செப்பர்ட் பாரன் வந்து தானியங்கி பண இயந்திரம். மைக்கேல் ஆல்ட்ரிங் இணைய வணிகம். மைக்கேல் ஆல்ட்ரிங் இதை மட்டும் ஞாபகம் வச்சிருந்தாவே நம்ம சொல்லிடலாம். மைக்கேல் ஆல்ட்ரிங் இணைய வணிகம். So option A. Tamil பதிப்புலகின் தலைமகன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் வந்து சிவை தாமோதரனார், ஆப்ஷன் சி. மாநகராட்சி கூட்டத்திற்கு தலைமை வகித்தவர் ராஜாஜின்னு சொல்லியிருக்கிறாங்க. ராஜாஜியில் இது தவறு. அக்கூட்டத்தில் தலைமை கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் என்று மபொசி முழங்கினார் என்றது சரி. அப்போ கூற்று 2 மட்டுமே சரி, ஆப்ஷன் பி. திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலையை அமைத்தவர் வந்து யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ரா இளங்குமரனார், ஆப்ஷன் பி. ராசராச சோழனுக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோயில் வந்து ராசசிம்மேஸ்வரம் கோயில், ஆப்ஷன் டி. வினாயன் 55. குந்தி தின்றால் குன்றும் கரையும் என்னும் பழமொழி உணர்த்தும் பொருள். அதாவது குந்தி தின்றால்னா உட்கார்ந்து சாப்பிட்டால் குன்று மலை மாதிரி இருந்தால் கூட செல்வம் களைஞ்சிரும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு என்னன்னா உழைக்காதவன் செல்வம் அழியும். அப்போ ஆப்ஷன் பி. அகர வரிசைப்படி இசைக்கருவிகளின் பெயர்களை அகர வரிசைப்படுத்துன்னு கொடுத்துருக்காங்க. படகம், தவில், கணப்பறை, உடுக்கை, நாகசுரம், மகுடி. இதில் பாருங்க, உடுக்கை மட்டும்தான் உயிரெழுத்து ஊ வந்திருக்குது. இதை வச்சு நம்ம ஈஸியாக சூஸ் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ ஆப்ஷன் பி உடுக்கை, கணப்பறை, தவில், நாகசுரம். மற்றது எல்லாத்தையும் செக் பண்ண தேவையில்ல. உடுக்கையே ஃபஸ்ட்டு வந்திருக்குது. மற்ற பா தா அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உயிர்மெய் எழுத்து. ஊ என்பது உயிரெழுத்து. அப்போ உயிரெழுத்து ஃபஸ்ட்டு வர்றது நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். மனக்குரங்கு. அடுத்த கேள்வி 57. மனக்குரங்கு என்னும் சொல்லிற்கு இலக்கண குறிப்பு. மனக்குரங்கு அப்போ உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. மனத்தை வந்து குரங்கு போல உருவகப்படுத்தியிருக்கிறாங்க. So answer A. 58. பொருந்தா சொல்லை கண்டறிக. கடல், ஆழி, பறவை இது மூணுமே பார்த்தீங்கன்னா கடலை குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தை. ஆறு என்பது கடலை குறிக்காது. இது ஆறு வந்து ஓடக்கூடியது. So option D. பிழை திருத்தம் செய்க. மயில் அலறும் குயில் கூவும்னு கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு மயில் அலறும் தவறு. ரெண்டாவது மயில் அகவும் குயில் அலறும் ரெண்டா தப்பு. மயில் அகவும் குயில் கூவும் ஆந்தை அலறும். C right. So option C. பிழை திருத்தம் செய்க. வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை விழுந்தான். அப்போ ஆப்ஷன் ஏ. அப்போ வாழைப்பழத்து இத்து வரணும், தோல் சறுக்கி ஏழை இக்கு வரணும், கிழவன் வியாழக்கிழமை, கிழமைக்கு பக்கத்தில் இக்கு வரக்கூடாது, ஒற்று எழுத்து வரக்கூடாது. So option A is the right answer. அடுத்த கேள்வி 61. பிறவினை சொற்களை கண்டறிக. பிறவினை வருவித்தான் திருந்தினாள். So option C is the right answer. பின்வரும் தொடரை கண்டறிக. பூங்குழலி யாழ் மீட்டினாள். பூங்குழலி யாழ் மீட்டினாள். இது வந்து ஒரு செய்வினை, அதாவது பூங்குழலியால் யாழ் மீட்டப்பட்டது, செயற்பாட்டு வினையை மாற்ற முடியும். ஸோ இது வந்து ஆப்ஷன் பி செய்வினை பி. விடைக்கேற்ற வினா அமைத்தல். வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கு பொருள்களை கண்டுபிடிக்கிறது. வணிக அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கு பொருள்களை கண்டுபிடிக்கிறது. இதுக்கு பார்த்தீங்கன்னா வணிக அறிவியல் எத்தகைய அறிவியல் முதலீட்டை பெருக்குவதற்கு பொருள்களை கண்டுபிடிக்கிறதுன்ற வினா வரணும். ஆனால் அங்கே அந்த மாதிரி வரல. வணிக அறிவியல் அது கொஞ்சம் ரிலேட்டடாக இருக்கக்கூடியது. எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்கு வணிக அறிவியல், அதாவது எத்தகைய அறிவியல் வந்திருக்கணும். ஆனால் இங்கே எத்தகைய முதலீட்டை பெருக்குவதற்கு பொருளை கண்டுபிடிக்கிறதுன்றது ரைட்டாக இருக்குது. So option B. 64. அகரவரிசைப்படுத்துக. கேள்வர் பொழிக்கும் நசையி போத்து மஞ்சை நல்குவர் சாவகர். இதில் பார்த்தீங்கன்னா கேள்வர், சாவர், நசையி, நல்குவர், பொழிக்கும், போத்து, மஞ்சை. ஆப்ஷன் சி தான் ரைட்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு, தா என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயர். தானா தந்தவர். Option D. வேர்ச்சொல்லை தேர்வு செய்க. சென்றாள், சென்றாள், செல், செல் என்பது வேர்ச்சொல். Option C. 67. ஒளி வேறுபாடு அறிந்து சரியான பொருள் அறிகள்னு சொல்லியிருக்காங்க. சூழ், சூழ் என்பது சூலகம். நீங்கள் அறிவியலில் படிச்சிருப்பீங்க. சூலகம், சூலகம்னா கருப்பத்தை குறிக்கும். சூழ், சூழ் என்றால் சூழ்ந்து கொண்டது, அதாவது சுற்றி வளைப்பது. சூழ்னா சூளுரைத்தல், சபதம் எடுத்தல். ஸோ ஆப்ஷன் ஏ தான் ரைட் ஆன்சர்.
பிழையற்ற தொடரை கண்டறிக. எங்களூரில் புலவர் ஒருவர் வாழ்ந்தார். அப்போ அருவிகுதி, புலவர் அருவிகுதி வந்துச்சுன்னா புலவர்னு வந்துச்சுன்னா வாழ்ந்தார் முடியணும், புலவன் வந்தால் வாழ்ந்தான் முடியும். ஸோ இப்போ option A is the right answer. அடுத்த கேள்வி 69, கீழ்காணும் சொல் வழக்கனை வரிசைப்படுத்துகன்னு கொடுத்துருக்காங்க. நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடைக்கரடக்கல், இது ரைட்டு. மங்களமான சொற்களை மாற்றி மங்களமில்லா சொற்களால் குறிப்பிடுவது வந்து மங்களம்னு சொல்லியிருக்கிறாங்க, இது தவறு, ஏன்னா இது அமங்கலம். அடுத்தது ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையை இடக்கரடக்கல் மங்களம் ஆகியனவாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் ரைட்டு. அப்போ கூற்று 1 கூற்று 3 ரைட்டு. அப்போ 1 சரி, 2 தவறு, 3 சரி, ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, வெண்பாவுக்குரிய ஓசை வந்து செப்பலோசை, ஆப்ஷன் டி. பொருத்தமான பொருளை தேர்வு செய்க. இது நூலாசிரியர் கொடுத்துருக்காங்க. முல்லைப்பாட்டுனா நப்பூதனார், காசி காண்டம்னா அதிவீர ராமபாண்டியர், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், காலக்கணிதம் கண்ணதாசன். ஸோ ஆப்ஷன் இதுக்கு வரக்கூடிய ஆப்ஷன் வந்து பி ஆப்ஷன் 3 4 2 1. ஐ என்னும் ஓரெழுத்து ஒரு மொழியின் பொருள் வந்து ஐனா தலைவன், அரசன் வந்து கோ என்றது தான் அரசன் குறிக்கும். அடுத்த கேள்வி 73, ஃபிக்ஷன் என்னும் சொல்லினுடைய தமிழ் சொல் வந்து புனைவு. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும் பாரதியார். இந்த இத்தொடரில் இடம்பெற்றுள்ள வலுவமைதி வந்து மரபு வலுவமைதி. ஏன்னா கத்தும் குயிலோசை, அந்த கத்தும் என்பது வந்து மரபு. ஏன்னா குயில் வந்து கூவுன்னு சொல்லுவாங்க, இந்த இடத்துல கத்தும் குயிலோசைன்னு இருக்குது, இது மரபு வலுவமைதி குறிக்கும். So option C. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்படும் நூல். மணினா நான்மணி கடிகை, மொழினா முதுமொழி காஞ்சி, கோவைனா Acharakkovai. So option A is the right answer. பதினெண் என்றால் இது வந்து ரொம்ப எளிமையானது. பதினெண்ணா 18 கீழ்கணக்கு நூல்கள் மேல்கணக்கு நூல்கள் சொல்லுவாங்க, அதில் 18 நூல்கள் இருக்கும். ஸோ அப்போ ஆன்சர் வந்து ஏ, ஆப்ஷன் ஏ 18, 18. இனியவை 40 பாடலினுடைய ஆசிரியர் வந்து இது டைரக்ட் கேள்வி. ஸோ பூதஞ்சேந்தரனார், ஆப்ஷன் பி. 78, பூவையும் குயில்களும் பொலங்கை வண்டரும். இவ்வடியில் பூவையம் என்பது எதை குறிக்கிறது கேட்டிருக்கிறாங்க. நாகனவாய் பறவைகளை குறிக்கும் இது. உத்தரகாண்டம் எழுதியவர் வந்து ஒட்டக்கூத்தர், ஆப்ஷன் ஏ. அடுத்த கேள்வி, படைமாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் யாருன்னு சொல்லிக்கிறாங்க. பாடை மாக்கள் என அழைக்கப்படுபவர்கள் வந்து இது மணிமேகலை வரக்கூடியது, மணிமேகலையில் வரக்கூடிய ஒரு வார்த்தை இது வந்து பழமொழி பேசும் மக்களை தான் பாடை மாக்கள்னு சொல்லுவாங்க, ஆப்ஷன் பி. பொறுத்துக, மணிமேகலை, மணிமேகலை வந்து சீத்தலை சாத்தனார், சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள், பெரிய புராணம் வந்து சேக்கிழார், திருவிளையாடல் புராணம் வந்து பரஞ்சோதி முனிவர். ஸோ ஆப்ஷன் பி 2 4 1 3. முடிக்கெழு வேந்தர் மூவர்க்கு உரியது என அழைக்கப்படும் நூல். முடிக்கெழு வேந்தர் மூவர்க்கும் உரியது, மூன்று வேந்தர்களை பற்றி சொல்லக்கூடியது வந்து சிலப்பதிகாரம். ஓங்கு தன் பனை சுல் நீப வனத்தை நீத்து ஒருபோது எனும் இவ்வடியில் நீபவனம் என்பது வந்து இது வந்து திருவிளையாடற் புராணத்தில் வரக்கூடிய ஒரு வரி. இதில் நீபவனம் என்பது வந்து கடம்ப வனத்தை குறிக்கும். Option A. Bharathiyar பாடிய பாடல்கள் ஒன்று. இதெல்லாம் நம்ம ரொம்ப ரொம்ப எளிமையான கொஸ்டின், பார்த்த உடனே சொல்லிடலாம். குயில் பாட்டு 85. வாளெங்கே நீண்டு எழுந்த வள்ளிகி ரெங்கே 4 என தொடங்கும் இரட்டொரு மொழிதல் பாடலினுடைய ஆசிரியர் வந்து கவி காளமேகை புலவர் தான் இதை சொல்லியிருப்பார். So option C. சரியானவற்றை கண்டறிக. மனோன்மணியத்தினுடைய கிளைக்கதை சிவகாமியின் சபதம் கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சரிதம், சபதம் இல்லை சரிதம். நூலின் தொடக்கத்தில் கடவுள் வாழ்த்துடன் தமிழ்தாய் வாழ்த்தும் இடம்பெறும். ரெண்டும் சரி. எளிய நடையில் வெண்பாவால் அமைந்ததுன்னு சொல்லியிருக்காங்க. இது தவறு. ஏன்னா இது வெண்பாவால் அமைந்ததில்லை. மனோன்மணியம் வந்து ஆசிரியப்பாவால் அமைந்தது. அப்ப மூணாவது ஸ்டேட்மெண்ட் வந்து தவறு. மனோன்மணியம் தமிழின் முதல் பாவடிவ நாடக நூல் ஒன்று, இதுவும் ரைட். அப்போ 1 3 வந்து தவறுனும் பொழுது எது எது கேன்சல் ஆகும்? அனைத்தும் சரின்னு போயிடும், பியும் போயிடும். அப்போ மனோன்மணியம் சிவகாமியின் சரிதம் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இப்போ நாலாவதும் சரியாக இருக்குது. அப்போ ஆப்ஷன் வந்து சி தான் பொருந்தும். ஆனால் இது வந்து இதுக்கு வந்து சேலஞ்ச் கொஸ்டினாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா சபதம்னு கொடுத்துருக்குறாங்க, ஆனால் சரிதம்ன்றது தான் சிவகாமியின் சரிதம் தான் மனோன்மணியத்தினுடைய கிளைக்கதை. Option C is the right answer. அடுத்த கேள்வி 87. திருவிருத்தம் என்ற நூலினுடைய ஆசிரியர் இது நம்மாழ்வார். அதாவது திருவாசிரியம், திருக்குறுந்தாண்டகம், திருநெடுந்தாண்டகம் இதெல்லாம் இதனுடைய ஆசிரியர் வந்து நம்மாழ்வார். Option A. திருக்கேதார பதிகத்தை பாடியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு வந்து ஆப்ஷன் சி சுந்தரர். மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும் பாடல் வந்து திருப்பாவை. Option A. Tamil பெருங்காவலர் என்ற சிறப்பு பெயருக்குரியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இது தேவநேய பாவாணர். Option C. அடுத்த கேள்வி 91. 91வது கேள்வி வந்து திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விரும்பிய தமிழ் பயில தொடங்கினேன் என்று கூறியவர் யாருன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு ஆப்ஷன் வந்து சி காந்தியடிகள். அதாவது ரஷ்ய எழுத்தாளர் டால்ஸ்டாய். இந்த டால்ஸ்டாய் வந்து அவருடைய நூலில் ஒரு மேற்கோள் காட்டியிருப்பார் திருக்குறளை பற்றி.
மேற்கோள் காட்டியிருப்பார். அதை வந்து ஆங்கிலத்தில் வந்து காந்தியடிகள் படிப்பார். அது படித்த பிறகு இந்த மாதிரி ஒரு நூல் வந்து தமிழகத்தில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பிறகுதான் வந்து தமிழை வந்து அந்த திருக்குறளை கற்றுக்கிறதுக்காகவே படிக்கிறதுக்காகவே தமிழை பயில தொடங்கினேன்னு சொல்லிட்டு காந்தியடிகள் சொல்லுவார். Option C. தமிழக அரசின் பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர். இதுக்கு வந்து உவமை கவிஞர் சுரதா. இப்போ உவமை கவிஞர் சுரதாவை பற்றி கேட்கணும்னா தேன்மலை எழுதியவர் யாருன்னு கேட்கலாம், இல்லைன்னா உவமை கவிஞர் யாருன்னு கேட்கலாம், அவருடைய இயற்பெயர் கேட்கலாம். இதெல்லாமே அதாவது சுப்புரத்தினதாசன்றது இதெல்லாம் பார்த்தீங்கன்னா சுரதாவை பற்றி கேட்கக்கூடிய கேள்வி. இல்லைன்னா இது கேட்கலாம். இந்த 4 கேள்விகள் ஏதாவது ஒன்று தான் அடிக்கடி கேட்பாங்க. 93 வந்து பகுத்தறிவு கவிஞர் என்று புகழப்படுபவர். இங்கே கவிஞர் கண்ணதாசன், உடுமலை நாராயண கவி, கவி சக்கரவர்த்தி கம்பர், கவிவேந்தர் மு மேத்தான் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கு வந்து கவிஞர், அதாவது பகுத்தறிவு கவிராயர்னு கொடுத்துருந்தாங்கன்னா உடுமலை நாராயண கவி. ஆனால் அங்கே கவிஞர்னு கொடுத்துருக்காங்க. கவிஞர்னா இங்கே பகுத்தறிவு கவிஞர்னா பாரதிதாசன் தான் எடுத்திருக்கலாம். பட் பாரதிதாசன் இல்லை. ஸோ ஆப்ஷன் பி வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த கேள்வி 94, வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே என்னும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலை பாடியவர். இது வந்து புதுச்சேரி அரசாங்கத்தினுடைய தமிழ்தாய் வாழ்த்து. நமக்கு வந்து நீராரும் கடல் உடுத்துன்ற பாடல் வந்து நம்ம தமிழ்நாட்டினுடைய தமிழ்தாய் வாழ்த்து போல புதுச்சேரி அரசாங்கத்தினுடைய தமிழ்தாய் வாழ்த்து வந்து வாழ்வினில் செம்மையை செய்பவள் நீயே இந்த பாடல் எழுதியவர் வந்து பாவேந்தர் பாரதிதாசன். Option C. திருவரங்கத்தில் நாயக்க மன்னர் மற்றும் அவரது பட்டத்தரசியின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிக்கிறது. இது வந்து இப்போ இருக்கிற நியூ புக்கில் இல்லை, 12th 12ஆம் வகுப்பினுடைய பழைய புத்தகத்தில் கொடுத்துருக்குறாங்க. அந்த பழைய புத்தகத்தில் கடைசி யூனிட்டாக இருக்கும், அதில் இருக்கும். இது வந்து 4 அடி உயரத்தில் இருக்கும். So answer D. சரியானவற்றை பொறுத்துக. இதில் வித்தியாரம்பம் என்பது வந்து கல்வி தொடக்கத்தை குறிக்கும். இது ஒன்றை வச்சு நம்ம ஈஸியாக பொறுத்திடலாம். அப்போ சிக்கு 4 வர மாதிரி பி இருக்குது, டி இருக்குது. அப்போ கெஸ் பண்ணணும். இதில் அக்ஷய் பிரகாசம் இது வந்து எழுத்து பயிற்சி, பியாசனா எழுத்து பயிற்சி குறிக்கும். அப்போ ஆப்ஷன் டி வரும் ஆன்சர். வித்யாபியாசம் வந்து கல்வி பயிற்சி, வித்யாரம்பம் கல்வி தொடக்கம், சீதால பத்திரம் வந்து தாழை மடல். எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று கூறியவர் வந்து Devaneya Pavanar. Option B is the right answer. படைப்பாளன் தன் கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் வந்து என்னன்னு கேட்டிருக்கிறாங்க. இது வந்து 12ஆம் வகுப்புல சிறப்பு தமிழ், அந்த சிறப்பு தமிழ் என்ற புத்தகத்தில் கவிதை என்ற தலைப்புல இந்த லைன் அப்படியே கொடுத்துருக்குறாங்க. So option C.
மக்கள் கவிஞர் என்று போற்றப்படுபவர் வந்து பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். பகுத்தறிவு கவிராயர் உடுமலை நாராயண கவி. இதே கேள்வி தான் முன்ன கேட்டிருந்தாங்க பாருங்க, பகுத்தறிவு கவிஞர்னு கொடுத்துருந்தாங்க. அப்போ இதுக்கு வந்து அந்த கொஸ்டினுக்கு உடுமலை நாராயண கவியும் வரலாம், அல்லது மு மேத்தா கூட சம்டைம்ஸ் எடுக்கலாம். டிஎன்பிஎஸ்சி என்ன கொஸ்டின் கொடுக்குறாங்கன்னு பார்த்துக்கலாம். ஸோ இந்த கொஸ்டினுக்கு 99வது கொஸ்டினுக்கு ஆப்ஷன் டி. தவறான தொடரை தேர்ந்தெடு. ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால், இது ரைட்டு. இந்தியாவின் முதல் பொது நூலகம் வந்து மும்பை நடுவண் நூலகம்னு சொல்லியிருக்காங்க, இது தவறு. ஏன்னா திருவனந்தபுரத்தில் இருக்கக்கூடிய நூலகம் தான் இந்தியாவினுடைய முதல் பொது நூலகம். So option B the right. உலகில் தமிழ் நூல்கள் அதிகம் உள்ள நூல் வந்து கன்னிமாரா நூல் ரைட்டு. கொல்கத்தாவிலேயே தேசிய நூலகம் இந்தியாவின் பெரிய நூலகம்னு சொல்லியிருக்காங்க, இதுவும் right. So option B the தவறாக இருக்கக்கூடியது. So option B is the right answer. Thank you.